newstn நேயர்களுக்கு வணக்கம். இப்போ பொதுவா திமுக அரசு ஆட்சிக்கு வந்து நாலரை வருஷம் ஆயிடுச்சு. அடுத்த ஆண்டு வந்துச்சு அப்படின்னா அஞ்சு வருஷம் நிறைவாக போகுது, தேர்தலும் வரப்போகுது. இதுல ஐநூறுக்கும் மேற்பட்ட வாக்குறுதிகளை திமுக அரசு கொடுத்திருக்காங்க. அப்படி அவங்க கொடுத்ததுல பத்து பர்சன்ட் கூட நிறைவேற்றல, அதாவது ஐம்பது வாக்குறுதி கூட மக்களுக்காக நிறைவேற்றல அப்படின்ற மாதிரி எல்லாருமே பல குற்றச்சாட்டுகளை முன் வச்சிட்டு இருந்தாங்க. அந்த நிலையில இப்போ ஒரு போராட்டம் நடந்துட்டு இருக்கு. எல்லாருக்குமே தெரிஞ்ச ஒரு விஷயம் தான், தூய்மை பணியாளர்கள் அவங்களுக்கான உரிமைகளை கேட்டு போராட்டம் நடத்திட்டு இருக்காங்க. எத்தனை நாட்கள் ஆகியும் முதல்வர் போய் அவங்கள சந்திக்கவே இல்லை. அவங்க என்ன ஆனாங்க, எக்கேடு கெட்டா எனக்கு என்ன அப்படின்ற மாதிரியான ஒரு மெத்தனத்துலதான் இருக்காங்க. இதை வந்து சேகர் பாபு அவர்கள் கிட்ட ஒரு பிரஸ் மீட்ல கேக்குறாங்க, இந்த மாதிரி நடந்துட்டு இருக்கே, நீங்க தேர்தல் வாக்குறுதியில ஒண்ணு கொடுத்திருந்தீங்க, அதாவது அந்த தேர்தல் வாக்குறுதி என்னன்றதை இப்ப நான் படிச்சு காட்டுறேன் பாருங்க. ஊராட்சிகள், அரசு பள்ளிகள், அரசு மருத்துவமனைகள், அரசு மாணவர் விடுதிகள், நகராட்சி, மாநகராட்சி, பேரூராட்சி ஆகியவற்றில் பணிபுரியும் தூய்மை பணியாளர்களின் பணி, ஊதியம், ஓய்வூதியம் போன்ற கோரிக்கைகள் உடனடியாக நிறைவேற்றப்படும். இது வாக்குறுதி நம்பர் எத்தனை அப்படின்னா இருநூத்தி எண்பத்தி அஞ்சு. இருநூத்தி எண்பத்தி அஞ்சாவது வாக்குறுதியா கொடுத்திருக்காங்க. இவங்க கொடுக்கிற வாக்குறுதிய இவங்க கட்சியில இருக்கக்கூடிய அமைச்சர்களுக்கே தெரியலன்னா எந்த லட்சணத்துல ஆட்சி இருக்குன்றத பாத்துக்கோங்க. இதை பத்தி சேகர் பாபுட்ட கேட்கும் பொழுது, நீங்க இந்த மாதிரி ஒரு வாக்குறுதி கொடுத்திருக்கீங்க, ஆனா அவங்க இத்தனை நாளா போராட்டம் பண்ணிட்டு இருக்காங்க, இன்னமும் ஏன் அவங்களுடைய கோரிக்கையை நிறைவேற்றல அப்படின்னு கேட்கும் பொழுது,
வாக்குறுதி கொடுக்கல. நீங்கள் எந்த ப்ரெஸ்ஸு? அப்படிலாம் பத்திரிகையால் தான் நான் சந்திக்கிறேன், உங்களை சந்திக்கல. பத்திரிகையால் தான் சந்திக்கிறேன், உங்களை சந்திக்கல. பத்திரிகையால் தான் கேள்வி, பத்திரிகையால் தான் சந்திக்கிறேன், உங்களை சந்திக்கல. அவங்க கேட்கட்டும்.
ஆ வாக்குறுதி நாங்க கொடுத்தோமா, உனக்கு தெரியுமா, எங்க தெரிஞ்சா காட்டு. அறநிலையத்துறை அமைச்சரா இருக்கக்கூடியவருடைய பதில் இதுதான். ஏங்க போக முடியல பார்க்க முடியலன்னு உண்மையை சொல்ல வேண்டியது தானே, அதை விட்டுட்டு நாங்க எங்க வாக்குறுதி கொடுத்தோம், எதுவுமே கொடுக்கலையே அப்படி இப்படின்னு சொல்லிட்டு பத்திரிகையாளர்களை பார்த்து ரொம்ப மெத்தனமான ஒரு பதில சொல்றாரு. இது மட்டும் கிடையாது, இந்த திமுகவை பொறுத்த அளவுக்கு பல வாக்குறுதிகள் சும்மா சொல்றது தானே செஞ்சிருவோமா அப்படின்ற மாதிரி ஏகப்பட்ட விஷயங்களை சொல்லுவாங்க.
ம்.
ஆனா ஒண்ணு கூட செய்ய மாட்டாங்க. அதுக்கு ஒரு சிறந்த எக்ஸாம்பிள் தான் இந்த இன்சிடென்ட்ன்றதை சொல்லுவேன்.
இது மட்டும் இல்லாம இன்னொரு மிகப்பெரிய ஒரு கான்ட்ரோவர்சியான வாக்குறுதி என்னென்ன கொடுத்தாங்க, நீட்டை ரத்து பண்ணுவோம்னு. தமிழ்நாட்டுல வந்து நீட் எக்ஸாம் வந்து தடை செய்வோம், இனிமேல் மருத்துவ படிப்பு படிக்கிறதுக்கு நீட் எழுத தேவையில்லைன்னு வாக்குறுதி கொடுத்தாங்க. இது வந்து அதிமுக ஆட்சியில இருக்கும்போதே ஒரு பாதியில வந்து நீட் வந்துச்சு. அவங்க எதிர்க்கட்சி தலைவராக இருக்கும்போதே stalin அவர்கள் சொன்னாரு, திமுக ஆட்சி வந்தா நீட்டை வந்து ரத்து பண்ணுவோம்னாரு. இதோட வந்து திமுக ஆட்சி இன்னும் கொஞ்சம் சில மாதங்கள்ல முடிய போகுது. ஆனா அதை பத்தி ஒரு நடவடிக்கை கூட வந்து மத்திய அரசு எதிர்நோக்கியோ சரி, அதுக்கான ஒரு சில வேலைப்பாடுகளை செய்யவே இல்லை. இதை வச்சு இன்னும் ஓட்டு வாங்கிட்டு தான் இருக்காங்களே தவிர இதை நிறைவேற்றுற வந்து இல்லை.
ஆமா, உதயநிதி சொன்னாரு, நீட் ரத்து பண்ற ரகசியம் எங்களுக்கு மட்டும்தான் தெரியும், நாங்க ஆட்சிக்கு வந்தா ரத்து பண்ணிடுவோம்னு சொல்லிட்டு.
ம். ம்.
ஒருவேளை ரகசியம்ன்றதுனாலதான் ரகசியமா வச்சிருக்காங்க போல் இருக்கு.
திருப்பியும் இந்த நீட்டை வச்சு திருப்பி அடுத்த ஆட்சியிலையும் வந்து நாங்க ரத்து பண்ணுவோம், ஓட்டு போடுங்க, திருப்பி அஞ்சு வருஷம் நாங்க இருப்போம்னு சொல்லுவாங்க. ஆனா ஒரு நலத்திட்டங்கள் கூட கொண்டு வர மாட்டாங்கன்றது இதுல இருந்து தெரிய வருது.
ஆமா, இப்போ நீடுன்னு எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா இவங்க இந்த ரத்து பண்றோம் ரத்து பண்றோம்னு மாணவர்களை நம்ப வச்சு முட்டாளாக்கிட்டு இருக்காங்க.
ம். ம்.
ஏன்னா நீ ரத்து பண்றதுக்கு பதிலா அரசு பள்ளிகள்ல இவங்க இவங்க சொல்ற விஷயம் என்ன, சிபிஎஸ்இ படிக்கக்கூடிய மாணவர்கள் நீட்டை ஈஸியா எழுதிடலாம், அரசு பள்ளி மாணவர்களால எழுத முடியாது, அதனால ரத்து பண்ணுங்கன்றாங்கல்ல.
ம். ம். ம்.
இவங்க அப்ப கோச்சிங் சென்டர் உருவாக்கணும், இலவசமா கோச்சிங் சென்டர் உருவாக்குங்க, மாணவர்கள் மருத்துவத்துக்கு படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு அங்க கோச்சிங் கொடுங்க.
ம். ம்.
கோச்சிங் கொடுத்து எங்க ஆட்சியில பாத்தீங்கன்னா நாங்க இத்தனை மாணவர்களை உருவாக்கி இருக்கோம், மருத்துவ மாணவர்களை உருவாக்கிக்கணும், பெருமை பீத்திக்கோங்க.
ம்.
அப்ப யாரு கேட்க போறா? அதை விட்டுட்டு பொய்யா ஒரு நம்பிக்கை, நாங்க பண்ணிடுவோம் நாங்க பண்ணிடுவோம் நாங்க பண்ணிடுவோம்னு பொய்யா இவங்க ஒரு நம்பிக்கை கொடுக்கறது மாணவர்கள் மத்தியில எப்படி ஆகும்னா, சரி இந்த வருஷம் ரத்து பண்ணிடுவாங்க, அடுத்த வருஷம் ரத்து பண்ணிடுவாங்க, நம்ம அடுத்த வருஷம் நீட் எழுதிக்கலாம், அதுக்கு அடுத்த வருஷம் நீட் எழுதிக்கலான்ட்டு நம்பி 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 அவங்களுடைய அந்த இயர்ஸ் அந்த இயர்ஸ் கடந்து ஓடிடும், ஏமாந்தும் போயிடுறாங்க.
ம். ம். ஏமாந்து போறாங்க.
ஆனா அதிமுக ஆட்சியில இருக்கும்போது eddapadi palanisamy அவர்கள் பதினோரு அரசு மருத்துவக் கல்லூரி திறந்திருக்காரு.
ம்.
அது மட்டும் இல்லாம அரசு பள்ளியில படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு ஏழு புள்ளி அஞ்சு சதவீதம் இட ஒதுக்கீடு கொடுத்திருக்காரு.
ம்.
இதன் மூலியமா ரெண்டாயிரத்தி எட்நூத்தி அறுபத்தி எட்டு மாணவர்கள் மருத்துவராயிருக்காங்க.
ம். ப- பயனடைஞ்சிருக்காங்க.
அதுக்கு இந்த ஏழு புள்ளி அஞ்சு சதவீதம் இடஒதுக்கீடு தான் காரணம்னு சொல்றாங்க. அது மட்டும் இல்லாம இப்பதான் கடந்த வாரம் வந்து மருத்துவத்துக்கான கவுன்சிலிங் நடந்துச்சு. அதுக்கு முன்னாடி வரைக்குமே நம்மளே பார்த்திருப்போம், பெரிய பெரிய வர்க்கத்துல இருக்கக்கூடியவங்க கோடீஸ்வரங்களோட பசங்க தான் டாக்டர்.
ம்.
அவங்க படிக்கிறாங்க படிக்கல அதெல்லாம் கிடையாது.
ம்.
கோடி கோடியா எவன் மருத்துவ சீட்டுக்கு பணத்தை கட்டுறான், டொனேஷன் கொடுக்குறானோ அவனுக்கு வந்து சீட்டு கொடுப்பாங்க அப்படின்ற மாதிரி இருந்துச்சு.
மேனேஜ்மெண்ட்.
ஆனா இந்த ஏழு புள்ளி அஞ்சு சதவீதம் இடஒதுக்கீடு வந்த பிறகு ஆஹ் ரோட்ல காய்கறி விற்கிறவனோட பையன் வந்து இன்னைக்கு டாக்டர், பூ விற்கிறவங்களோட பொண்ணு வந்து இன்னைக்கு டாக்டர்.
ஏழை மாணவர்கள். ம்.
ஒண்ணுமே இல்ல, சாதாரண அந்த அந்த பையனுடைய அப்பா பேசும்பொழுது அலறாரு, நான்லாம் நினைச்சே பார்க்கல
ம். ம்.
என் வேலன், ப்ரைவேட் பஸ்ஸில் டிரைவராக இருக்கிறேன். நானும் தான் டிரைவர் ஆகிட்டேன். நீ ஒரு டாக்டர் ஆகணும் அப்படின்னு ஆசைப்பட்டேன்.
தமிழ்நாட்டில் ஏழு புள்ளி ஐந்து சதவீத இட இடஒதுக்கீட்டில் மாநில அளவில் முதலிடம் பிடிச்சிருக்கேன். நான் கவுன்சிலிங் முடிவில் நான் வந்து எம்எம்சி காலேஜை வந்து சூஸ் பண்ணியிருக்கேன். எனக்கு இது ரொம்ப ஹாப்பியாக இருக்குது.
என் பையனுக்கு டாக்டர் சீட்டு கிடைச்சிருக்கு, அதுவும் மெரிட்ல கிடைச்சிருக்கு அப்படின்ற மாதிரி சொல்றாங்க.
ம்.
இந்த மாதிரி பண்ணி மாணவர்களை ஊக்குவிப்பாங்களா? அதை விட்டுட்டு மாணவர்கள் கிட்ட நாங்க வந்தா ரத்து பண்ணிடுவோம் ரத்து பண்ணிடுவோம்னு ஏமாத்தி ஒரு ஒரு கேவலமான அரசியல் பண்றாங்க.
ம். ஏமாத்தி ஓட்டு வாங்கி. அடுத்து திமுக காரங்க பண்ண மிகப்பெரிய ஸ்கேம் என்னன்னா மகளிர் உரிமை தொகை தான். அதிமுக ஆட்சியில் இருக்கும்போது திமுக கட்சி தலைவர் வந்து என்ன சொல்லியிருந்தாருன்னா, திமுக ஆட்சிக்கு வந்தவொடனே அனைத்து பெண்களுக்கும், அதாவது தமிழ்நாட்டில் கவர்மெண்ட் வேலைனா பரவாயில்ல, கவர்மெண்ட் இல்லைனாலும் பரவாயில்ல, பெண்களா இருந்தாலே வந்து ஆயிரம் ரூபாய் பணம் தரும்னு சொல்லியிருந்தாங்க மாதம் மாதம். ஆனா திமுக ஆட்சிக்கு வந்ததுக்கு அப்புறமா திமுக கட்சிக்காரங்க இருப்பாங்கல்ல, இப்ப திமுக கட்சிக்காரங்க இருப்பாங்க, அவங்க பெண்களுக்கு மட்டுமே மாசம் மாசம் ஆயிரம் ரூபாய் போகுது. சரி, ஏன் ஆயிரம் ரூபாய் போலன்னு கேட்கும்போது நீங்க வந்து அதிமுக சப்போர்ட்டு, நீங்க வந்து எதிர்கட்சியா இருக்கீங்க, அதனால உங்களுக்கு வந்து ஆயிரம் ரூபாய் கிடையாது, எலிஜிபிலிட்டி கிரைட்டீரியால இல்லைன்னு சொல்லி அவங்க வந்து ஒரு வருஷம் ரெண்டு வருஷம் அலைய விட்டு கடைசி வரைக்கும் அவங்களுக்கு ஆயிரம் ரூபாய் தரதே இல்லை.
இந்த மாதிரி நீங்க அதிமுக இருக்கீங்க, எதிர்கட்சிக்கு சப்போர்ட் பண்றீங்க, அதனால தரமாட்டோம்னு சொன்னா கூட பரவாயில்ல.
ம். ம். ம்.
தகுதியற்ற குடும்ப தலைவிகளுக்கு மட்டும்தான் ஆயிரம் ரூபாய்.
அது எந்தெந்த தகுதின்னா எதை சொல்ல வராங்க?
திமுக காரவங்களா இருக்கணும், திமுக கட்சியில இருக்கணும், அதுதான் அந்த தகுதி. திமுகல இருந்தாங்க அப்படின்னா அந்த மகளிருக்கு அந்த குடும்ப தலைவிகளுக்கு ஆயிரம் ரூபாய்.
ம்.
அவங்க சொந்தக்காரவங்க, அவங்க சொந்தக்காரங்களுக்கு சொந்தக்காரவங்க, இப்படி அவங்களுக்குள்ளேயே ஆயிரம் ரூபாய் மாத்தி மாத்தி கொடுத்துப்பாங்களே தவிர உண்மையாவே யாருக்கு அந்த ஆயிரம் ரூபாய் தேவைப்படுதோ அது அவங்களுக்கு கிடைக்காமலே போயிடும்.
ம்.
அது மட்டும் இல்லாம ஓஏபி பணம், இந்த முதியோர்களுக்கு ஓய்வூதிய பென்ஷன் ஒண்ணு வழங்கிட்டு இருந்தாங்க முன்னாடி.
ம். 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 ம்.
இந்த குடும்ப தலைவிகளுக்கு ஆயிரம் ரூபாய் கொடுக்குறோன்ற பேர்ல ஓஏபி பென்ஷன் வாங்கிட்டு இருந்தவங்களுக்கு ஆயிரத்தி முந்நூறு ரூபாயோ ஆயிரத்தி ஐநூறு ரூபாயோ பணம் வரும், சரியா?
ம். ம்.
அவங்கள இந்த குடும்ப தலைவிகள் கிரைட்டீரியால கொண்டு வந்துட்டு மீதி முந்நூறு ரூபாய் ஐநூறு ரூபாயை கட் பண்ணிட்டாங்க.
ம்.
நீ யோசிச்சு பாரு, இது இது அவங்க கேட்கவே இல்லை. அது காலகாலமா வந்துட்டு இருந்துச்சு.
ம்.
அது கரெக்டா வந்துட்டு இருந்தா கூட அவங்களுக்கு ஓகேவா இருந்திருக்கும்.
ம்.
அதையும் கொடுக்காம இதையும் கொடுக்காம ரெண்டுமே இல்லாம நட்டாத்துல விட்டுருக்காங்க.
இதையும்.
இப்போ இந்த எலெக்ஷன் வரப்போகுதுல, இதுல வந்து இந்த உங்களுடன் stalin முகாம் நடக்குது தெரியுமா?
ம். ம். ம்.
அங்க வந்து எழுதி கொடுங்க, யாருக்கெல்லாம் பணம் வரலையோ அவங்களுக்கெல்லாம் பணம் வரும். இப்போ சொல்றாங்க பன்னெண்டு லட்சம் குடும்ப தலைவிகளுக்கு உடனடியா சரி பண்ணி நாங்க ஆயிரம் ரூபாய் கொடுத்துருக்கோங்க அப்படின்ற மாதிரி சொன்னாங்க.
ம். ம்.
ஒரு அக்கா இந்த உங்களுடன் stalin முகாம்ல சொல்லியிருந்தாங்க, நாலு வருஷமா நானும் கேட்டுட்டு இருக்கேன், நாலரை வருஷமா கேட்டுட்டு இருக்கேன், எனக்கு வரவே இல்லை.
ம். ம். ம்.
அப்ப இப்ப குடுக்குறேன்றீல, அந்த நாலரை வருஷத்துக்கும் வட்டி போட்டு என் பேங்க் அக்கௌண்ட்ல போட முடியுமா உன்னால?
ம்.
நாக்க புடுங்குற மாதிரி கேக்குறாங்க.
கேள்வி கேட்டாங்க.
இதுக்கு அப்பா என்ன சொல்லுவாரு?
அப்பா என்ன சொல்லுவாரு? ஆ, பேசவே மாட்டாரு. பேசாம இப்ப எப்படி தூய்மை பணியாளர்களுக்கு வந்து கலந்துக்கவே இல்லையோ, அதே மாதிரி இதுவும் கலந்துக்காம எலெக்ஷன் அப்ப மட்டும் வந்து பிரச்சாரம் பண்ணுவாருன்ற மாதிரி இருக்கு. இந்த மகளிர் உரிமை தொகை ஒரு பக்கம் இருக்கும்போது மின் கட்டணம் திமுக வாக்குறுதியில என்ன சொன்னாங்கன்னா, மாசம் மாசம் வந்து மின் கட்டணம் வந்து ரீடிங் எடுக்கப்படும் சொன்னாரு. இது பொதுவா வந்து இப்ப வந்து ரெண்டு மாசத்துக்கு ஒரு வாட்டி தான் ரீடிங் எடுப்பாங்க கரண்ட் பில்லு. திமுக ஆட்சி வந்ததுக்கப்புறம் மாசம் மாசம் எடுப்போம், அதனால வந்து உங்களுக்கு வந்து ஈஸியா இருக்கும்னாரு. ஆனா இந்த நாலரை வருஷம் முடிஞ்சு போச்சு, இன்னும் ரெண்டு மாசத்துக்கு ஒரு வாட்டி தான் வந்து ரீடிங் எடுத்துட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லாம அதிமுக ஆட்சியில இருந்ததை விட திமுக ஆட்சியில மின் கட்டணம் டபுள் மடங்கு வந்து இன்க்ரீஸ் ஆயிருக்கு.
இவங்க எதுக்கு இந்த மாசம் மாசம் கரண்ட் பில் ரீடிங் எடுக்காம ரெண்டு மாசத்துக்கு ஒருக்கா ரீடிங் எடுக்கிறாங்கன்னா அதுலயும் ஒரு மாஸ்டர் பிளான் இருக்கு.
ம். ம்.
ரெண்டு மாசத்துக்கு ஒருக்கா கரண்ட் பில் ரீடிங் எடுத்தாங்க அப்படின்னா மாசம் மாசம் கட்டுறதை விட ரெண்டு மாசத்துக்கு ஒருக்கா கட்டுறது நமக்கு செலவு கொஞ்சம் மிச்சமாகுது அப்படின்ற மாதிரி எல்லாம் மக்கள் நினைச்சிட்டு இருக்காங்க.
ம்.
ஆனா உண்மை என்ன தெரியுமா?
ம். ம்.
மாசம் மாசம் அவங்க ரீடிங் எடுத்தாங்கன்னா ஒவ்வொரு மாதமும் நூறு யூனிட் ஃப்ரீன்ற மாதிரி வந்துருமா?
ம்.
அப்படி வந்துச்சுன்னா சில குடும்பங்களுக்கு நூறு யூனிட் ஓடாது, நூறு யூனிட் கூட ஓடாது, அதுக்கும் கம்மியா தான் ஓடும்.
ம்.
அப்படி இருக்கக்கூடிய பல குடும்பங்கள் கரண்ட் பில்லே கட்ட தேவையில்லை.
ம்.
அப்படி பண்ணா எங்க கரண்ட் பில் கட்டாம நமக்கு நஷ்டமாயிடுமோ அப்படின்ற மாஸ்டர் பிளான்ல தான் ரெண்டு மாசத்துக்கு ஒருக்கா கட்டுறாங்க. நூறு யூனிட் ஃப்ரீனா கூட எக்ஸ்ட்ரா ஒரு ஐம்பது யூனிட் ஓடுனா கூட காசு தானே அது.
ம். ம்.
அதனாலதான் இந்த மாசம் மாசம் ரீடிங் எடுக்காம ரெண்டு மாசத்துக்கு ஒருக்கா ரீடிங் எடுக்கிறாங்க.
ஒரு
இதுக்கு பின்னாடி இருக்கக்கூடிய மாஸ்டர் பிளான் யாருக்குமே புரியலடா.
தெரியறதில்ல. இன்னொரு stalin அவர்கள் என்ன வாக்குறுதி கொடுத்தாருன்னா, முதல் பட்டதாரிகளுக்கு வந்து அரசு வேலைக்கு வந்து முன்னுரிமை அளிக்கப்படும் சொன்னாரு. இதே இது டிஎன்பிஎஸ்சி எக்ஸாம் வருஷம் வருஷம் நடந்துட்டு இருக்கு. ஒரு டிஎன்பிஎஸ்சி எக்ஸாம் கூட கரெக்டா நடந்தது கிடையாது. ஏதாச்சும் ஒரு ஸ்கேமோ, ஏதாச்சும் ஒரு பிட்டடிக்கிறதோ, ஏதோ ஒண்ணு வந்து ஊழல் நடந்துருது.
இவங்க வந்து சொன்னதுல ஒண்ணு கூட இது வரைக்கும் நிறைவேற்றவே இல்லை.
ம்.
ஏதோ
சொன்னதை செஞ்சாலும் முழுசா நிறைவேற்றவே இல்லை.
ஆஹ் சும்மா ஆரம்பிக்கிறோம் ஆரம்பிக்கிறோன்ற மாதிரி ஆரம்பிச்சிடுறாங்க.
ம்.
மத்திய அரசு கொண்டு வந்த பல ஸ்கீமுக்கு இவங்க ஸ்டிக்கர் போட்டுறாங்க, stalin அரசு கொண்டு வந்தது அப்படின்ற மாதிரி ஸ்டிக்கர் ஒட்டி மக்களுக்கு விநியோகம் பண்ணிட்டு இருக்காங்க. நம்ம இத்தனைக்கும் ஒரு நாலு அஞ்சு தான் பேசியிருக்கோம்.
ம். ம்.
அவங்க செய்யறேன்னு சொன்ன ரொம்ப ரொம்ப மேஜரான விஷயம், அன்றாட தேவையான விஷயங்களை கூட அவங்க செய்யல.
ம்.
இதுவே இன்னும் அந்த ஐநூத்தி இருபத்தஞ்சு தோண்டணும்னு வையேன், பல விஷயம் வந்துட்டே இருக்கும்.
ம். ம்.
ஸோ நம்ம தொடர்ந்து அடுத்த வீடியோல எதை செய்யறேன்னு சொல்லிட்டு செய்யாம இருந்தாங்கன்றதை பத்தி பார்க்கலாம்.